ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் ப்ளவுஸே வந்து நம்ம அழகாக போடலாமா, எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. காட்டன் blouse நம்ம நார்மலாக போடுறோம் பாருங்கள் வீட்டு யூஸ்க்கு. அதை வந்து இப்போ நான் ஸ்கேல் வச்சு நான் மார்க் பண்ணின்னு இருக்கேன். எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு எனக்கு போதும், அதனால் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதையே வந்து லைன் வந்து நம்ம குட்டி குட்டியாக போடலாம், பாக்ஸ் பாக்ஸாக போடலாம். நான் வந்து இந்த கிராஸில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி என்ன பண்ணலான்னா லைட்டாக தையல் அடிச்சுக்கலாங்க. எப்பயுமே நம்ம நார்மல் blouse யூஸ் பண்ணுறோம்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். இதிலே கூட மணிலாம் கட்டலாங்க, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். மணி கட்டலாம். இது மாதிரி டிசைனுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றும் கிளாத் எடுக்க வேண்டாம். நம்ம நார்மலாக கட் பண்ணுற பாருங்கள், அதே அளவு போதும். அதே அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி எம்மிங் எடுக்கிறதுக்கு நம்ம நார்மலாக விடுவோம் பாருங்கள், ஒரு இன்ச்சு அதே அளவு விட்டுக்கோங்க. அது அளவு வச்சுட்டு இது மாதிரி ஸ்கேல் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இது மார்க் பண்ணிக்கோங்க. இதே வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஷேப் வேணும்னு மார்க் பண்ணேன். இது ஃபினிஷிங் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நிறைய நிறைய கஸ்டமர் விரும்புகிறது வந்து நம்ம நார்மல் blouse, நார்மல் ப்ளவுஸ்லேயே வந்து எதனா டிசைன். நிறைய பேர் வந்து சாரீ blouse வேர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா வெயிலுக்கு வந்து குத்துது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நார்மல் ப்ளவுஸ்லேயே நம்ம குட்டி குட்டியாக டிசைன் வச்சு வேர் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ இது ஃபினிஷிங் பண்ணிட்டேன். பண்ணி தாங்க நான் போட்டுன்னு இருக்கேன். நான் போட்டுன்னு பார்த்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய பேர் இந்த டிசைன் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம வந்து கஸ்டமர் எப்படி நம்மக்கிட்ட வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். நம்மளை தேடி ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு வந்து விருப்பமான டிசைன் நம்ம தரணும். அதேமாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணால் நம்மளை தேடி கண்டிப்பாக எல்லா கஸ்டமரும் வருவாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் தாங்க நம்ம தேடிக்கணும். தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி நம்மளுக்கு எந்தெந்த blouse வந்து எப்படி ட்ரை பண்ணணும், எப்படி இது பண்ணணும் அப்படின்றது நிறையவே இருக்குது. அதே மாதிரி தான் நாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து நிறைய எடுத்துக்கணும். இன்றைக்கி இந்த கஸ்டமர் வராங்க வரல அப்படின்றது வந்து நம்ம கையில் கிடையாது. நம்மளுடைய ஸ்டிச்சிங் நம்மக்கிட்ட பிடிச்சிருந்தாலும் வருவாங்க, மற்றவங்க சொன்னாலும் வருவாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்டே வர வைக்கிறது தாங்க நம்மளுடைய வேலையே, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு டிசைனாக ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது செய்யுங்க, பால் மாறாமல் செய்யுங்க. ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ blouse தைக்க முடியுமோ, ஏன்னா இப்போ இந்த வயசில் நம்ம கஷ்டப்பட்டால் மட்டும்தான் கஷ்டப்பட முடியும்.
பெரும்பாலும் வந்து வயசான காலத்தில் நம்மளால் கஷ்டப்பட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒர்த்து நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. நம்மளுக்கு ஒரு தொழில் பிடிச்சி அந்த தொழிலில் எவ்வளோ சந்தோஷமாக நம்ம எவ்வளோ மனசார அந்த தொழிலை நம்ம செய்கிறோமோ அவ்வளோவும் நம்ம தொழில் நம்மளுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர் வந்தாங்கன்னா நாளைக்கு இருபது முப்பது கஸ்டமர் வருவாங்க. இப்போ என்கிட்ட எக்கச்சக்கமான ட்ரெஸ்ஸுங்க, தைக்கவே முடியலங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு blouse மட்டும்தாங்க நானாக கேட்டு வாங்கி தைச்சேன். நிறைய பேர்த்துக்கிட்ட நானாக போயிட்டு எனக்கு இருபது ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, முப்பது ரூபா கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் blouse நிறைய வாங்கி ஸ்டிச் பண்ணேன். இப்போ நான் கேட்கவே தேவையில்ல, எவ்வளோ வேணாலும் கொடுத்து தைச்சின்னு போகிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கஸ்டமரையும் வர வைக்கிறது நம்மளுடைய கையில் தாங்க இருக்குது. நம்ம எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி கொடுக்குறோம், எவ்வளோ அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் தைச்சி கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து தாங்க நம்மக்கிட்ட கஸ்டமர் வருவாங்க. இன்றைக்கி வந்து நூறுரூபாயை சாதா ப்ளவுஸுக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு நூறுரூபா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இங்கே இங்கே வந்து எண்பது ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸுக்கு எவ்வளோ டிசைன் வச்சாலும் எவ்வளோ வேணாலும் கொடுக்குறதுக்கும் தயாராக இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே முன்னேறி வரமோங்க, அதுதாங்க நம்மளுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பெண்ணால் நம்மளால் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுபா, நம்ம குறைஞ்சபட்சம் ஆயிரரூபான்றது சும்மா காலையில் நம்ம எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து தொழில் பண்ணுறோம், வீட்டில் இருக்கிறோன்னும் போது ஒரு கடையில் கடையிலேயே செஞ்சாலும் நைட்டு பகலாக செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட தெம்பு இருக்குதுங்க, திறமை இருக்குது. நார்மல் ப்ளவுஸுவே எவ்வளோ ஒரு அழகான டிசைனில் நம்ம தைக்கலான்றது, அதே மாதிரி நம்ம எவ்வளோ டிசைன் பண்ணி கொடுக்குறோமோ அதை அவங்க போட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்கங்க. அது நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பி. நம்ம தொழிலை நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா நம்மளுக்கு கஸ்டமர் நிறைய வருவாங்க. துணி தைக்கவே முடியாதுங்க. கல்யாணத்து துணி நிறைய எடுக்கிறவங்க எல்லாமே ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் அடுத்தது வந்து உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ்லேயே நிறைய வந்து குட்டி குட்டியாக மணி வைக்கிற மாதிரி போடுறேன். ஏன்னா மணி தைச்சா இன்னும் நல்லா இருக்குங்க. குட்டி குட்டி பாக்ஸாக போட்டு அதில் ஒயிட்டு பிங்க்கு நம்மளுக்கு சேரீக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டோன் வச்சு அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நான் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலான்க்கிறேன். ஆரி ஒர்க் வந்து ஆரி ஒர்க் கையில் போடுறவங்களும் இருக்காங்க. நாம் யூஸ் பண்ணுற மிஷின்லேயே ஆரி ஒர்க் வந்து நான் நிறைய ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். நாம்ளும் வந்து அந்த செயின் ஸ்டிச் மாதிரி போடுறோம் இல்லைங்க, அது வந்து அந்த த்ரெட்டு வச்சு போடலாம். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு ப்ளவுஸில் போட்டு காமிக்கிறேன், நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. கழுத்து பீஸ் வந்து எப்பயுமே கிராஸ் போட்டுக்கோங்க. கிராஸ் போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கழுத்து பீஸு, பட்டி பீஸு, கொக்கி பீஸ், ஐ பீஸ் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நீங்கள் நார்மலாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாவே பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு blouse தைச்சி கொடுத்துடலாம். என்ன ஒன்று எம்மிங்கு எடுக்கிறது கொக்கி கட்டுறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். பதினஞ்சு நிமிஷத்தில் தாராளமாக நம்ம தைச்சி கொடுத்துடலாம். நம்மள மாமூல் கஸ்டமராக இருந்தால் அவங்க எப்படி போடுவாங்கன்றது நம்மளுக்கு தாராளமாக தெரியும்.
முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு வந்து எந்த குறையாக இருந்தாலும் அது சரி பண்ணிவிடுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய கடை வச்சுருந்தாலும், எவ்வளோ மாடல் மாடலாக ட்ரெஸ் தைச்சாலும், எவ்வளோ மாடல் மாடலாக blouse தைச்சாலும் குட்டி குட்டி பிரச்சனை வரும். நீங்கள் வந்து அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கக்கா நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுங்கள். காலையில் அப்படி தாங்க எனக்கு ஒரு கஸ்டமர் வந்தாங்க. நீங்கள் தச்சு கொடுத்த எல்லா ப்ளவுஸும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு நாலு blouse மட்டும் கை வந்து மேலே இருக்குது, அதனால் நான் தைக்கவே இல் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போடவே இல்லைன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அக்கா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் வந்து உங்களால் முடிஞ்சால் கை ஜாயின் பண்ணிக்கிட்டு பிரித்து எடுத்துகிட்டு வாங்க, நான் கீழே இறக்கி, ஏன்னா எப்பயுமே நான் ஒரு இன்ச்சு விட்ருக்கேன் கையில், உங்களுக்கு லைட்டாக நான் இறக்கி தைச்சி கொடுக்குறேன்னேன். இல்லைம்மா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஏன் நான் சிரமம் கொடுக்கணுன்னாங்க. நான் இல்லை பரவாயில்ல நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னேன். அந்த அக்கா நிஜமாலுமே அவ்வளோ சந்தோஷமாக போனாங்க. சரிங்கக்கா நான் உங்களுக்கோசரம் நான் பிரித்தே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. நம்ம தச்சு கொடுத்தது கரெக்டாக, ஆனால் அதுலேயும் சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்திருக்கு பாருங்கள். அதுலேயும் அவங்களுக்கு வந்து நம்ம சரி பண்ணி தரேன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா ஒரு blouse வந்து நூறுரூபா கொடுத்து எடுத்தாங்க, எண்பது ரூபா கொடுத்து தைச்சாங்க. நாலு blouse. நாமளாக இருந்தாலும் கஷ்டப்படுவோம்ல, கஷ்டப்படுற டைமில் ஒரு ஒரு ப்ளவுஸுக்கோசரம் அந்த அக்கா நம்மளை அப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம மனசு கஷ்டப்படுவோம். ஆனால் அவங்க வந்து வெயிலில் வேலைக்கு போகிறேன், கொல்லை நிலத்து வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க. காலையில் போனாங்கன்னா மணி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அவங்க வேலை செஞ்சுட்டு வராங்க. அவங்க வந்து எடுத்து கொடுத்த துணியை நாம் வந்து சின்னதாக ஒரு மிஸ்டேக் வருது போடலை அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோங்க கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை பார்க்கக்கூடாது, கஸ்டமர் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் பார்க்கணும். பார்த்து அவங்களுடைய மன திருப்தியை சரி பண்ணி கொடுக்கணும். அவங்க அதை தான் சொன்னாங்க. நான் சரி பண்ணுற ப்ளவுஸையும் எடுத்துகிட்டு வரேன்க்கா, அதுவும் கூட ஒரு அஞ்சு காட்டன் blouse எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்துகிட்டு வரேன், ரெண்டும் சேர்த்து எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம பண்ண தப்பை தப்புன்னு ஒத்துக்கணுங்க. ஒத்துக்கினா தான் ரெண்டாவது நாம் வந்து நம்ம தொழிலில் வந்து ஓரளவுக்கு கரெக்ட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருடைய குறைய சரி பண்ணிவிடுங்க. ஏன்னா திரும்ப திரும்ப கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா நாம் வந்து அவங்க குறைய சரி பண்ணி அவங்கள ஹாப்பியாக வச்சிங்கன்னா தான் அவங்க பத்து பேர்த்திட்ட சொல்லுவாங்க, நிறைய பேர் நம்மளுக்கு வருவாங்க, நிறைய ட்ரெஸ்ஸு வருங்க. எப்பயுமே பிஸியாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பிஸியாக இருக்கணும். பிஸியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் முன்னேற முடியும். சோம்பேறித்தனமாக அட போப்பா ஒரு blouse தானே தைச்சேன் போதும் அப்படின்ற ஒரு சோம்பேறித்தனத்தை கொண்டு வராதிங்க. சுறுசுறுப்பாக இருங்க. எப்பயுமே எப்பயுமே சுறுசுறுப்பாக இருங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. அந்த சுறுசுறுப்பாக இருக்கும்போது blouse மட்டுமே நம்ம தைச்சின்னு வரோம் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து போர் அடிக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூணு blouse ரெண்டு blouse தைக்கிறப்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே மிஷினில் விட்டுருங்க. விட்டுட்டு போயிட்டு உங்களுக்கு வீட்டில் எதனா ஒர்க் இருக்கும், இல்லை மாற்றி வேலை செய்யுங்க. அந்த வேலையை விட்டுட்டு மாற்றி வேலை செய்யுங்க. மாற்றி வேலை செய் செய்கிறோன்னும் போது நம்மளுக்கு வந்து அந்த டயர்டு தெரியாது, டயர்டும் தெரியாது, சோம்பேறித்தனம் வராது. நான் அப்படி தாங்க செய்வேன். ஒரு ஒரு டைம் ரொம்ப இப்போ வந்து ஒரு அஞ்சு மணிக்கு நான் blouse தரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி இருந்தாலும் நான் போய் ஒரு மணி நேரம் தூங்குவேங்க. ஒரு மணி ஒரு அஞ்சு மணிக்கு ரெண்டு blouse மூணு blouse கொடுக்குற மாதிரி இருக்குது, ஆனால் என்னால் துணியே தைக்க முடியல, ஆனால் நான் தைச்சி தான் ஆகணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக தைக்க மாட்டேன். போயிட்டு ஒரு மணி நேரம்னாச்சும் ரெஸ்ட் எடுப்பேன், தூங்குவேன். அந்த ஒரு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சா அஞ்சு மணிக்கு மூணு blouse இல்லை ஆறு blouse நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தூக்கம் வந்து நம்மளை வந்து சோம்பேறித்தனமாக்கிடும். அதே அந்த தூக்கத்தை போய் ஒரு மணி நேரம் தூங்கி எழுந்துருங்க, அப்போ உங்களுக்கு எந்த டயர்ட்னஸுமே இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம டயர்டாக இருக்கோம் டயர்டாக இருக்கோன்ட்டு நிறைய டீ குடிக்கிறோம். அந்த டீ வந்து நம்மளுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தாலும் நம்மளுக்கு நிறைய உடம்புல வந்து கெடுதல் கொடுக்குது. ஆனால் நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் போய் தூங்கி எழுந்திரிச்சி வாங்க, தூங்கி எழுந்திரிச்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, செம்மையாக இருக்கும். நான் அது மாதிரி தான் தைப்பேன். ஒரே வேலை போர் அடிச்சுன்னே இருந்துச்சுன்னா அந்த வேலையை விட்டுடுவேன். அந்த வேலையை விட்டுட்டு மற்ற வேலை தான் செய்வேங்க. செஞ்சுட்டு வந்து தான் செய்வேன். நான் இப்போ உங்களுக்கு இந்த blouse தைக்கும் போது நைட்டு ஒன்பது மணி. இது வந்து என்னுடைய blouse தான். அந்த blouse போட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். blouse வந்து கரெக்டாக அழகாக இருந்துச்சு. ஆனால் லைட்டாக லூஸ் இருந்துச்சுங்க. ஆனால் லைட்டாக லூஸ் இருந்துச்சுங்க. அந்த லூஸை நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கினேன். ஏன்னா இது நம்மளோடைய செல் நம்மளோடைய ப்ளவுஸுன்னும் போது நம்மளுக்கு வந்து லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுது இல்லைங்க. அதேமாதிரி தான் கஸ்டமருக்கும். ஏன்னா தைச்சி கொடுத்ததுமே அவங்க வராமல் இருப்பாங்களாம் எதிர்பார்க்கக்கூடாது. எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வச்சுட்டு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நிறைய துணி தைங்க, நிறைய டிசைன் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட்னாச்சும் ச நம்மளுக்குன்னு ஒரு சேல்ரின்னு சொல்லிட்டு நம்ம கையில் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தைரியமாக இருக்கலாம். நிறைய லைனிங் ப்ளவுஸில் கூட நிறைய குட்டி குட்டியாக டிசைன் மாடல் நிறைய வைக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாமளும் இனிமேட்டு blouse தைக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம புதுசாக தைக்கிறவங்களுக்கு நிறைய கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இனிமேட்டு நான் வந்து குட்டி குட்டியாக டிசைன் வைக்கிற வீடியோ போடுறேன். சாதாரணமாக நார்மலாக ஒரு டிசைன் தைச்சாலும் அதுக்கு லேஸ் வைங்க. லேஸ் வச்சுட்டு நாட் வச்சுட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா நாங்கள் வாங்குகிறோம். நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்கன்னு தெரியல. லைனிங்கு லேஸு நாட்டு வச்சாவே இரநூத்தி ஐம்பது ரூபா. நான் ஒரு நாளைக்கு நாலு blouse தைச்சாலும் ஆயிரம் ரூபாய் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிக்கிறத அந்த அளவுக்கு வந்து செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க.
செலவு கம்மி பண்ணிக்கோங்கன்னும் போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இடுப்பு வலிக்க சம்பாதிக்கிறோன்றது ந கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி செலவு வந்து கம்மி பண்ணுறப்ப நம்மளுக்கு சேமிப்பு அதிகமாகும். நம்ம கஷ்டப்பட்டும் துணி தைக்கிறோம், செலவும் அதிகமாக பார்க்குறோம் நம்ம. அப்படின்னும் போது நம்ம வந்து தைக்கிறதே வேஸ்ட்டுங்க. நீ எதுக்கு கஷ்டப்பட்டு துணி தைக்கிற? ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் இடுப்பு வலிக்க துணி தைக்கிற, அத் ஏ அமைதியாரு, இடுப்பு வலிக்க துணி தைக்கிற, அதுக்கப்புறமேட்டுக்கா அதுக்கு அது ஃபுல்லாக அப்படியே செலவு அதிகமாக பண்ணுறதுக்கு எதுக்கு நம்ம தைக்கணும்? சரிங்களா? எப்பயுமே செலவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ. சாரிங்க, என்னால் பேசவே முடியல, எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு blouse வந்து என்னென்ன டிசைன் தைக்கணுமோ, என்னென்ன மாடல் தைக்கணும், அதே மாதிரி எத்தனை blouse தைக்கிறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து எப்படின்னா அப்படியே லைனாக வந்துனே இருக்கும். இந்த இந்த பீஸுக்கு அப்புறம் இந்த பீஸ், இந்த பீஸுக்கு அப்புறம் இந்த பீஸ் வச்சு தைக்கணும் அப்படின்னும் போது வேலை வந்து சிம்பிளாக சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம வந்து எப்பயாச்சும் ஒரு blouse, எப்பயாச்சும் ஒரு இது தைக்கிறப்ப கை மாற்றி மாற்றி தைச்சிருவோம். அப்படி இல்லைன்னா முன் முன்பகுதி வந்து மூணு டாட் பிடிக்கிறோம் பாருங்கள், அது மாற்றி மாற்றி தைச்சிருவோம். ஈடு ஏற்றமாக வந்துடும், நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தைங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணுறீங்க, நீங்கள் துணி தைக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வரணும்னா ஆளுங்களுடைய பார்வைக்கு நீங்கள் துணி தைக்கிற மாதிரி மிஷினை வந்து கொண்டு வந்து போடுங்க. ஏன்னா கடையே கடை ரூமே தான் இருக்கணுன்றதுலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் தைக்கும் போதும் எனக்கு தெரிஞ்சது நான் அப்படி தாங்க தைச்சேன். நான் வீட்டில் தைக்கும் போது மிஷின் வந்து ஆளுங்களுக்கு வந்து கண் பார்வையில் கொண்டு வந்து வச்சேன். அதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நிறைய இடத்துக்கு போகிறோன்னும் போது நாம் ஸ்டிச் பண்ணி போட்டுன்னு போன blouse கொஞ்சம் லுக்காக நல்லா டிசைனாக இருந்தால் பார்க்குறவங்க எங்கே தைக்கிறேன்னு கேட்பாங்க. நானே ஸ்டிச் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்களும் blouse கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு மிஷினை கொண்டு வந்து நார்மலாக ஒரு நாலு பேர் போகிறாங்கன்னா அவங்க கண்ணில் படுற மாதிரி நாமளும் துணி தைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இது பண்ணுங்கள். நீங்கள் தைக்கிறீங்கன்னும் போது லைனிங் வந்து ஒரு ஒரு பீஸாக வாங்காதீங்க, அதில் வந்து நம்மளுக்கு லாபம் கிடையாது. ஒரு ஒரு பண்டிலுக்கு வந்து ஐம்பது பீஸ் லைனிங்கு, ஒரு லைனிங் வந்து இருபத்தி மூணு ரூபா ஒரு மீட்ரு, எண்பது பாயிண்ட் வந்து பதினேழு ரூபா. அந்த பதினேழு ரூபாய் எண்பது பாயிண்ட் லைனிங் வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறோம். அந்த இருபத்தி மூணு ரூபான்றது வந்து நாற்பது ரூபாய்க்கு லைனிங் கொடுக்குறோம் நம்ம. அப்படின்னும் போது லைனிங்லேயும் ஒரு பத்து இருபது நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும். அது மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஐம்பது பீஸ் இருக்குங்க லைனிங்கில். ஐம்பது பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
நீங்களே வச்சு தைக்கிறதுக்கு அடிக்கடி நீங்கள் வந்து லைனிங் வாங்குறதுக்கு போக வேண்டாம். அதே மாதிரி நூல் பாக்ஸு, நூல் பாக்ஸ் வந்து முந்நூற்றி எண்பது ரூபாங்க. நூல் பாக்ஸு நான் ஸ்பீடு வரதமேன் எது ஒன்றாலும் வாங்கிக்கலாம். முந்நூற்றி எண்பது ரூபா தான் நூல் பாக்ஸு. உங்களுக்கு தேவையான நூல் உங்களுக்கு நீங்களே வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு அஞ்சு blouse கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு நூல் இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு ப்ளவுஸால் நம்மளுக்கு வேலை நிறைய கெடுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், க ஒரு ஆயிரரூபா இருந்தால் போதும், நீங்கள் லைனிங் லைனிங் வாங்கிக்கலாம், நூல் பாக்ஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் தைக்கிற ஒரு ஒரு வாரம் உங்களுடைய இது தையல் கூலி வச்சாவே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி லேஸ் வந்து ஒரு ரோலாக வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு லைன் லேஸ் வந்து பத்து ரூபா பாஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த லேஸ் வந்து நம்மளுக்கு ஏழு ரூபா ஆறு ரூபா நாலு ரூபாய்க்கு கூட லேஸ் இருக்குதுங்க. நாட்டெலாம் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கூட இருக்குது. அது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து நீங்களே எல்லாமே வச்சுக்கலாம். அது இல்லாமல் தேவையானவங்க வந்து அதில் வாங்கிட்டு போவாங்க. நாட்டோ லேஸோ வேறு எங்கேனா தைச்சிருந்தா கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்போது வந்து நம்ம தைக்கிறத பார்த்து இவங்களும் நல்லா தைக்கிறாங்க அப்படின்ட்டு எதனா ஒரு வழியில் ஒரு ரூபா நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு தொழில் பண்ணோம்னா அந்த தொழிலில் வந்து எப்படிலாம் ஒரு ரூபா வரும். இப்போ நம்ம ஒரு டைலரிங்காக இருக்கிறோமா, நம்ம லைனிங் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம், லேஸ் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம், நாட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அது இல்லாமல் காட்டன் ப்ளவுஸுங்க இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதிகமாக நீங்கள் முதல்ல வைக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிறீங்கன்னும் போது உங்களுக்கு வந்து இதில் அதில் அப்படின்னும் போது இதுலேயே ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறுரூபா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் வந்து blouse வந்து கையெல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். ஜாயின் பண்ண பற்றி எவ்வளோ அழகாக இருக்குது லைனு. அதே மாதிரி போடும் போதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. லைன் லைனாக லைன் லைனாக நம்ம பாக்ஸ் பாக்ஸாக போட்டு இதையே கூட நீங்கள் லைனிங் ப்ளவுஸில் வந்து த்ரெட்டை மாற்றி போட்டு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு அந்த பாக்ஸ் எங்கெல்லாம் ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்தெல்லாம் ஒரு குட்டியாக மணி ஒரு மணி கட்டலாம், இல்லை அந்த மூலைக்கு நாலு மூலைக்கு நாலு மணி கட்டலாங்க. அதுதான் ஆரி ஒர்க், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ஃபினிஷிங் வந்து வெளியில் தெரியாத மாதிரி பேக் துணியில் போட்டுடுறாங்க. நம்ம நம்ம தைக்கிறது லைட்டாக ஃபினிஷிங் வெளியே தெரியும். நம்ம மணி தைக்கிறதோ இல்லை வேறு எதுவாக இருந்தாலும். நான் வந்து அளவு எடுத்து ஜாயின் பண்ணின்னு இருக்கேன் பாருங்கள். ஜாயின் பண்ணின்னு இருக்கேன். blouse எந்து தான் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் ப்ளவுஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ வீடியோ பார்த்தாலும் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு புரியும் நம்ம எப்படி blouse தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
blouse design பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும். நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னா எனக்கு தெரியாது. முதல்ல சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். எனக்கு கொஞ்சம் ஐடியானாச்சும் கிடைக்கும் எப்படி வீடியோ போடுறது. உங்களுடைய ப்ளவுஸை பார்த்து கஸ்டமர் நிறைய பேர் வந்து தைப்பாங்க. எப்படின்னா நீ நீங்கள் ந வேறு வேறு எங்கே வேணாலும் தைச்சிட்டு வருவீங்கள்ல, நீங்கள் போட்டுன்னு இருக்கிறத பார்த்துட்டு டைலருங்களை பொறுத்த வரைக்கும் யார் யார் எந்த டிசைன் போட்டுன்னு இருக்காங்க, எந்த blouse போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நோட் பண்ணுவோம். நோட் பண்ணிவிட்டு நல்லா அழகழகாக உங்களுக்கு டிசைன் வச்சு தரத்துக்கு எல்லா டைலரும் ரெடியாக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஒரு இப்போ என் என் சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே டைலரான்னு எனக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணலாம். டைலருங்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கும் துணி கொடுத்த உடனே டார்ச்சர் பண்ணாதீங்க, கொடுங்க கொடுங்கன்னு. ஓரளவுக்கு ஒரு வாரமாக ரெண்டு நாளாக மூணு நாளாக அது மாதிரி டைம் கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்தாங்கன்னா வச்சுக்கோங்க, கோடு எடுத்து ஸ்கேல் போட்டு மார்க் பண்ணி இப்படி தான் தைக்கணும். ஆனால் அவங்க டைலரே கிடையாது, அவங்க blouse தைக்க தான் வருவாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அலப்பறைங்கெல்லாம் கீது பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் அலப்பறையே இல்லைங்க. நான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்யணும்னு, இந்த ப்ளவுஸில் இந்த இடத்துல இது வரணுன்னுவாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த blouse பீஸ் அங்கே வந்தால் அது நல்லாவே இருக்காது. ஆனால் அப்படியும் பேசுவாங்க நம்ம கஸ்டமருங்கள்லாம். அது மாதிரியும் இந்த காலத்துலேயும் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் மனசு கஷ்டப்படாமல் நிறைய டிசைன் வைங்க, நிறைய தைங்க, தச்சு நிறைய கஸ்டமரை பிடிங்க, நிறைய சம்பாதிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். சிறு சிறு சேமிப்பே பெரிய உலகம்னுவாங்க. நம்ம குட்டி குட்டியாக சேர்த்து வைக்கிற ஒரு ஒரு ரூபாயும் நாளைக்கு வந்து அதுதான் நம்மளுக்கு ஒரு ஒரு ரொம்ப கஷ்டம்ன்னும் போது அந்த காசை நம்ம போய் எடுக்கும்போது இன்றைக்கி போட்டதுனாவோ அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், நாளைக்கு எடுக்கும்போது அது ஆயிரம் ரூபாயாக இருக்கும். அப்போ நமக்குள்ளே வரும் பாருங்க எவ்வளோ ஒரு ஹாப்பி. அது மாதிரி தாங்க குட்டி குட்டியாக சேமிங்க, சந்தோஷமாக இருங்க, சேமிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.